டாஸ்மாக்ல பிரச்சனை இருக்கா, இல்லை என்றால் இந்த லிக்கர் பாலிசியில பிரச்சனை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிரச்சனைகள் இருக்கு. இப்போ குஜராத்னா ட்ரை ஸ்டேட், குஜராத் பீகார் ரெண்டுமே ட்ரை ஸ்டேட்ஸ். ஆனால் அங்கே என்ன சரக்கு நீங்கள் வேணும்னு சொல்லுங்க, நான் இன்னைக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறேன், உங்களுக்கு அங்கே போய் நீங்கள் அகமதாபாத்தில் இறங்கி சொன்னால் போதும், மேட்டர் வந்து வந்துடும். நான் இன்னைக்கு சொல்கிறேங்க, ஒரு அதிமுக நபர் கூட இந்த இடியினுடைய இந்த ரெய்டில் ரெய்டும் இருக்காது, அவரை பிடிக்கவும் மாட்டார்கள், அவருக்கு எதிராக கேஸும் இருக்காது. அப்போ இடி மிக தெளிவாக ஒரு அரசியல் காரணத்துக்காக யூஸ் பண்ணப்படுகிறது.
இடியோட ரைடு அப்போ எப்படி போகுதுன்னா, டாஸ்மார்க் நிறுவனம் சம்பந்தப்பட்ட இல்லாத மற்ற ஆட்களை நோக்கி அந்த நிற போய் கொண்டிருக்கிறது.
ஆமா, இல்லை யாருமே ஹரிச்சந்திரன் கிடையாது. இதுல நிறைய பணம் பண்றாங்க, அனைவரும் பணம் பண்றாங்க. யாரை அணுகினால் நீங்க இது வந்து இந்த கம்ப்ளீட் அந்த ஒரு பிஆர்ஓ ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரை நான் எடுக்க விரும்பவில்லை, பட் அவர் மேலேயும் ரெய்ட் நடந்தது.
ரைடு நடந்தது.
அவங்க எல்லாம் கிளிப்பிள்ள மாதிரி பேசிடுவாங்க. எந்த ஒரு ஆஃபீஸில் போயிருந்தாலும் ஒரு வேலை ஒரு ஒரு வெத்து பேப்பர்ல வந்து உங்களுக்கு ஒரு சீல் வாங்கணும்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி எவனும் வாங்க மாட்டான். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஊழல் வந்து நிற்கிறது. ஊழல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப அந்த ஊழலை வைத்து யாரையெல்லாம் சிக்க வைக்கலாம்ன்றதுதான்.
வணக்கம். இடி தொடர்ந்து கண்டினியூ தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் நிறுவனத்தை பற்றிய ஒரு ரைடு நடந்துட்டு இருக்கு கடந்த ஒரு ஐந்து தினங்களா. இந்த ரைடுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் நேற்று தமிழக அரசாங்கம் சென்றுள்ளது. இது பற்றி விவாதிக்க இருக்கிறது இன்றைய நம்முடைய சிறப்பு விருந்தினர் மதிப்பிற்குரிய திரு ராதாகிருஷ்ணன் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நான் முன்னுரையில் சொன்ன மாதிரி இடி தொடர்ந்து ஒரு ஐந்து நாட்களாக டாஸ்மார்க்கில் ரைடு நடந்துட்டு இருக்கு.
ஆமா
எம்டி அவர்களையும் ஜி முன்னாள் எம்டி அப்புறம் ஜிஎம் டிஜிஎம் அவர்களுக்கு இன்றைக்கும் சம்மன் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இதை எதிர்த்து தமிழக அரசாங்கம் உச்சநீதிமன்றம் சென்றுள்ளது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல, டாஸ்மாக்கை பொறுத்தவரை அவர்கள் வந்து இப்போ இந்த கம்ப்ளீட் அந்த லிக்கருங்கிற அந்த விஷயத்தை வந்து நல்லா படுத்திருக்கிறார்கள் இடியை பொறுத்தவரை. இப்போ இடி வந்து இதே யுக்தி தான் டெல்லியில வந்து கையாளுது. அதில் தான் அரவிந்த் கெஜ்ரிவால், கவிதா, மணிஷ் சிசோடியா இவர்களை எல்லாம் பிடித்து சிறையில் வைக்கிறார்கள். அதுக்கப்புறம் ஜார்க்கண்டுக்கு மூவ் பண்றாங்க. ஜார்க்கண்டில் வந்து ஹேமந்த் சோரனை சிறை பிடிக்கிறார்கள்.
ஹேமந்த்
அப்போ ரெண்டு மூணு ஸ்டேட்ல வந்து வந்து ஒர்க் அவுட் ஆன ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இல்லை என்றால் நிச்சயமாக ஜார்க்கண்டில் வந்து அவர்கள் அந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்க முடியாது. டெல்லியில வந்து கிளீன் ஸ்வீப் வந்து நிச்சயமாக பாஜகவுக்கு வந்திருக்காது. அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே வெளியிருந்தாருன்னா தாராளமாக அது வந்து நடந்திருக்காது. ஏன்னா மக்களுடைய மனதில் வந்து ஒரு ஒரு டவுட் ஷோ பண்ணக்கூடிய அந்த டைம் வந்து அவங்களுக்கு கிடைச்சது. இப்போ அதனால வந்து அவர்களுக்கு பயங்கரமான ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து சீட்டு இதனால வந்து தாராளமாக வந்திருக்கிறது. அப்போ அதே யுக்தி தான் வந்து தமிழ்நாட்டிலையும் எடுத்திருக்கிறார்கள். டாஸ்மாக்ல பிரச்சனை இருக்கா, இல்லை என்றால் இந்த லிக்கர் பாலிசியில பிரச்சனை இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிரச்சனைகள் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்து மட்டும் கிடையாது. இப்போ வந்து ஒரு ஒரு டிஸ்டிலரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாபில் இருக்குது இல்லைன்னா தமிழ்நாட்டில் இருக்குன்னா அந்த டிஸ்டிலரியை வந்து நீங்கள் வந்து எம்பேனல் பண்ணணும். அது ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் ஆனாலும் சரி, இல்லைன்னா தமிழக அரசாங்கம் வந்து அங்கிருந்து ஆல்கஹால் வாங்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு ரேட்டு.
அதாவது அந்த லிஸ்ட்ல உங்க இங்கே வரணுங்களா, உங்க பேர் அதில் வரணுங்க. தொடர்ந்து வாங்கணும்னா இன்னொரு ரேட்டு, ஒவ்வொரு பிராண்டுக்கும் அதுக்கடுத்த ரேட்ஸ் இப்படி வந்து கொண்டே இருக்கும். அப்போ இது இந்த அளவுக்கு ஊழல் நடக்கின்ற இன்னொரு துறை இருக்கான்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது. ஆனால் இது என்ன தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. இப்போ குஜராத்னா ட்ரை ஸ்டேட், குஜராத் பீகார் ரெண்டுமே ட்ரை ஸ்டேட்ஸ். ஆனால் அங்கே என்ன சரக்கு நீங்கள் வேணும்னு சொல்லுங்க, நான் இன்னைக்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறேன், உங்களுக்கு அங்கே போய் நீங்கள் அகமதாபாத்தில் இறங்கி சொன்னால் போதும், மேட்டர் வந்து வந்துடும். இப்போ நம்ம வெளியிருந்து வர்றவங்களுக்கு நிச்சயமாக அங்கே ஒரு பெர்மிட்ன்ற ஒரு விஷயம் கூட இருக்கிறது.
ம்
பட் அந்த பெர்மிட்டை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளால நீங்கள் வந்து ஆல்கஹால் வந்து குடிச்சு தீர்த்துக்கணும். இல்லை என்றால் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அது பார்கோடெல்லாம் பண்ணி தான் கொடுப்பார்கள்.
கீழே கொட்டிடு,
அந்த பார்கோட் எது மட்டும் வேலிட் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஐம்பத்தோரு நிமிஷம் மட்டும் வேலிட். அதன் பிறகு வந்து நீங்கள் வந்து அந்த லிக்கர் ஒன்றா கலைஞ்சிடணும், இல்லைன்னா நீங்கள் வந்து இது பண்ணிடணும், அதை வந்து சரண்டர் பண்ண முடியாது, குடிச்சு தீர்த்துடணும், இல்லை என்றால் அது வேஸ்ட் பாயில் போட்டுடணும்.
இல்லைன்னா வேஸ்ட் ஆகிடும்.
அப்போ குஜராத்தில் நடக்கின்ற இந்த இது லிக்கர் ச சம்மந்தப்பட்ட மது சம்மந்தப்பட்ட இந்த கொள்ளை, அதே மாதிரி மணி லாண்டரிங்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நடக்கிறதை விட ஒரு இருபது மடங்கு முப்பது மடங்கு அதிகமாக நடக்கும். அகமதாபாத் என்பது மாபெரும் நகரமாக மாறிவிட்டது. மோடியினுடைய தலைமையில் வந்து பல டெவலப்மெண்ட்ஸ் அங்கே வந்திருக்கிறது. ஐஐடி அகமதாபாத் என்பது மிக ஒரு தேர்ந்த நிறுவனமாக இருக்கிறது. அங்கே வந்து அலுமினை மீட்ஸ் நடக்கிறது. அதை அதை தாண்டி பல விஷயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே வந்து பழைய டெவலப்மெண்ட் வந்து கொண்டிருக்கிறது. கிஃப்ட் சிட்டி என்று கொண்டு வந்திருக்கிறார்கள். அங்கே வந்து இப்போ ஆல்கஹால் ஃப்ரீ என்று சொல்லுகிறார்கள். பட் பாக்கி இருக்கின்ற ஒரு இடத்துலையுமே வந்து ஆல்கஹால் கிடையாது. அதாவது எல்லாமே பேண்ட். அந்த பேண்ட் இடத்துல வந்து இப்போ வந்து வெளியூர்ல இருந்து வருதா, பாகிஸ்தான்ல இருந்து வந்து வருதான்னு நமக்கு தெரியாது. அப்போ அங்கதான் என்னை பொறுத்தளவில் வந்து மணி லாண்டரிக்கான அந்த ஒரு விஷயம் வந்து அதிகமாக நடக்கும்னு நான் கருதுகிறேன். ஆனால் ஒரு அரெஸ்ட் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர்களாக வந்து எல்லாருக்கும் தெரியும் யார் வந்து இந்த ட்ரேட் நடத்துறாங்க, எப்படி நடக்குது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. அப்படி இருந்து கூட அங்கே ஒரு நடவடிக்கையும் தெரியாது, கிடையாது. பீகார் எடுத்தீங்கன்னா பீகார் வந்து இன்னைக்கு வந்து நீங்க ஆல்கஹாலோட பிடிக்கப்பட்டீங்கன்னா நிச்சயமாக பெரிய ஃபைன்ஸு, பெரிய ஜெயில் டேர்ம் எல்லாம் வந்துடும். ஆனால் அங்கே இருக்கின்ற விஷயம் என்னன்னா, அங்கேயும் நீங்கள் என்ன பிராண்ட் வேணா சொல்லுங்க, தாராளமாக வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் வந்து இப்போ பீகாரில், நான் சமீபத்தில் பட்னாவில் இருந்தேன், அதன் பிறகு வந்து மதுபானி என்ற ஊருக்கும் சென்று வந்தேன். அப்போ மதுபானியினுடைய ஒரு தனித்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நேபாளுக்கு அருகில் இருக்கின்ற ஊராக இருக்கிறது. இப்போ நேபாள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நானும் நேபாள் கிராஸ் பண்ணிட்டு போயிட்டுலாம் வந்தேன். அப்போ நேபாள் அந்த பார்டரில் கம்ப்ளீட்டாக க கச்சாமுச்சான்னு கடை திறந்து வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் போயிட்டீங்கன்னா இங்கே மதுபானி இந்த அந்த மாதிரி பார்டர் டிஸ்ட்ரிக்ட் போயிட்டீங்கன்னா இப்போ எல்லா பார்ட்டியுமே வந்து அந்த பக்கம் தான் நடக்கிறது. இப்போ ஏறத்தாழ இந்த மாதேசிஸ் என்று சொல்லுகின்ற அந்த பிளெயின்ஸில் இருக்கிற நபர்களுடைய அந்த என்டையர் இது பிஸ்னஸ் எக்கானமின்னு பார்த்தீங்கன்னா அந்த பீகார் அது ஒட்டி இருக்கின்ற அந்த மாதேசி டெரிட்டரியுடைய எக்கானமி நேபாளில் வந்து எப்படி நடந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆல்கஹால் மூலமாக தான் நடந்து கொண்டிருக்க தவிர வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ அந்த அங்கிருந்து இங்கே இந்த பக்கம் ஒரு சரக்கு வருது, இங்கே வந்து குடிக்கிறாங்க. பாட்டில் கூட நான் ரெண்டு மூணு கிராமத்தில் பார்த்தேன். அப்போ அந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிற இடத்துல இருந்து ஒன்றும் கிடையாது. இது வந்து இன்டர்நேஷனல் பார்டர்லேருந்து மிக தெளிவாக இந்த பக்கம் வருகின்ற சரக்குகள், அங்கேதான் மணி லாண்டரிங்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அங்கேயும் ஒன்றும் கிடையாது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் ரொம்ப அப்படியே இங்க அதிமுக ஆட்சியா இருந்தனால, அதிமுக ஆட்சி இருந்தா ஒன்றும் நடக்காது. இந்த ப்ரெடிகேட் கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் போட்ட கேஸ் ரெண்டாயிரத்தி பதினேழுல போட்ட வழக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையான வழக்குகள் இருக்கிறது. இந்த வழக்குகளை மையமாகத்தான் இப்போ செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதிமுகவை சார்ந்த ஒருத்தரையும் பிடிக்க மாட்டாங்க. நான் அது அடிச்ச ஒரு டிவியில் கூட சொன்னேன், நான் இன்னைக்கு சொல்றேங்க, ஒரு அதிமுக நபர் கூட இந்த இடியினுடைய இந்த ரெய்ட்ல ரெய்டும் இருக்காது, அவரை பிடிக்கவும் மாட்டார்கள், அவருக்கு எதிராக கேஸும் இருக்காது. அப்ப இடி மிக தெளிவாக ஒரு அரசியல் காரணத்துக்காக யூஸ் பண்ணப்படுகிறது. இங்க பிரச்சனை இருக்கா? நிச்சயமாக பிரச்சனை இருக்கிறது. இது எவ்வளவு பிரச்சனை பெரிய பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் குஜராத்தையும் பீகாரையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது பிரச்சனையே கிடையாது. இது சாதாரணமான ஒரு கரப்ஷன் கேஸ் தான். இதுக்கு சிபிஐ தான் உள்ள வர வேண்டுமே தவிர நிச்சயமாக இடிக்கு இதுல வேலையே கிடையாது.
இது அரசாங்கத்தை வந்து நம்ம தமிழக அரசை பழிவாங்கும் நடவடிக்கையாக பார்க்குறாங்க அரசாங்கம் சொல்றாங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட திமுக உறுப்பினர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா
இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னா இது இடியோட நிறுவன எம்டிஏ அவர் ஒரு ஐஏஎஸ் விசாகன் அவர்களை வந்து சந்திக்கிறாங்க.
ஆமா
இடியில முன்னால் ஒர்க் ஒர்க் பண்ண நிர்வாகிகளையும் சந்திக்கிறாங்க.
ஆமா
ஆனா அதை தாண்டி இது அந்த அந்த இடியோட ரைடு அப்போ எப்படி போகுதுன்னா டாஸ்மார்க் நிறுவனம் சம்பந்தப்பட்ட இல்லாத மற்ற ஆட்களை நோக்கி அந்த நிற போய் கொண்டிருக்கிறது.
ஆமா.
இது எப்படி பார்க்க தோணுது சார்?
இல்ல யாருமே ஹரிச்சந்திரன் கிடையாது. இதுல நிறைய பணம் பண்றாங்க, அனைவரும் பணம் பண்றாங்க. யாரை அணுகினால் நீங்க இது வந்து இந்த கம்ப்ளீட் அந்த ஒரு பிஆர்ஓ ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரை நான் எடுக்க விரும்பவில்லை, பட் அவர் மேலேயும் ரெய்ட் நடந்தது.
ரைட் நடந்திருக்கு.
அவங்க எல்லாம் கிளிப்பிள்ள மாதிரி பேசிடுவாங்க. யாரு எங்க வந்து யாரு காசு வாங்கினா யாருக்கு கொடுத்தோம் எல்லாமே வந்து மிக தெளிவாக அவர்கள் எல்லாம் கூறிவிடுவார்கள். விசாகன் என்பது ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த கட்டிங் எட்ஜ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் கிடையாது. அவரும் அங்க வச்சிருக்காங்க, ஒரு காரணத்துக்காக வச்சிருக்காங்க. அந்த காரணத்தை வந்து ரொம்ப சி சூப்பரா செய்து கொண்டிருக்கிறார். டிஸ்டிலரி இருக்கின்ற ஸ்பெஷல் தஹசீல்தார்ஸ் இவர்கள் எல்லாம் வந்து அந்த போஸ்டிங்கே வந்து எந்த அளவுக்கு நீங்க லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்று அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமாகத்தான் இருக்கிறது. அப்ப அந்த ஒரு துறைக்கு யாரை போடுறாங்க பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே கரப்டான என்று இடியும் பலரும் நம்புகின்ற செந்தில் பாலாஜியை போட்டிருக்காங்க. அப்ப இதெல்லாம் சேர்ந்துதான் இங்க கரப்ஷன் என்பது நீங்க வந்து அதுல இல்லை என்று சாதிக்கவே முடியாது. ஏனென்றால் இப்போ வந்து ஒரு பியர் பாட்டிலுக்கு வந்து பத்து ரூபா வந்து நீங்க அதிக அதிகமாக வாங்குறீங்கன்னா கூட அதுல இருந்தே ஆரம்பிக்குது இல்லையா?
ம்.
இப்போ நம்பர் டூ சரக்கு போகுது, அதெல்லாம் பெரிய அமௌண்ட்ஸு போகுது. அப்போ எல்லா லெவல்லையும் வந்து இப்போ வந்து ஊழல் நடந்து கொண்டே இருக்கின்றது மிக தெளிவாக தெரிகிறது. அப்போ தமிழக அரசாங்கத்தை பொறுத்தவரை என்ன அதுல வந்து ஒரு இமேஜ் பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடத்துலையும் எதுலேயும் ஊழல், எல்லா இடத்துலையும் ஊழல் என்ற அந்த புள்ளி தான் நம்ம மறுபடியும் நிற்கிறோம். அது நிற்கும் போது வருகின்ற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்மாக்கில் மட்டும் கிடையாது, இங்க ஊழல் அங்க ஊழல்னு எடுத்துட்டு போகும்போது நிச்சயமாக லிங்க் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இன்னைக்கு வந்து நிறைய பேர் குடிக்கிற மக்களா இருக்கிறாங்க. ஆமாங்க, பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க. அதே மாதிரி தானுங்க இன்னைக்கு வந்து எந்த ஒரு ஆஃபீஸில் போயிருந்தாலும் ஒரு வேலை ஒரு ஒரு வெத்து பேப்பர்ல வந்து உங்களுக்கு ஒரு சீல் வாங்கணும்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு த குறைஞ்சி எவனும் வாங்க மாட்டான். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஊழல் வந்து நிற்கிறது. அப்போ இந்த ஊழலை கண்ட்ரோல் பண்ணவில்லை என்றால் நிச்சயமாக இது எடுபடும். இந்த இஷ்யூ வந்து தாராளமாக எடுபடும். ஊழலை கண்ட்ரோல் பண்ற ஒரு ஸ்டெப்பு கூட நாம் இது மட்டும் அரசாங்க தரப்பிலிருந்து பார்க்கவில்லை என்றதுதான் மிக மிக வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டங்களில் நடந்ததா வந்து இடி வந்து சில அறிக்கைகளை விட்டுருக்காங்க.
ஆமா.
அதே மாதிரி திரு விசாகன் அவர்கள் வீட்டுக்கு அருகிலே வந்து ஒரு வாட்ஸ்அப் சேட் பிரிண்டோட காப்பி எடுத்திருக்காங்க.
ஆ.
அது யார் பரப்பியிருக்கான்னு இப்போ வரைக்கும் இடியும் சொல்லல, அவர் விசாகன் சைடில் அவர் சைட்லேருந்து எந்த இன்ஃபர்மேஷனும் வரல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டங்கள் அப்படிங்கிற பார்க்கும்பொழுது நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்த காலகட்டங்கள்.
ஆமா.
அப்போ இது அந்த காலகட்டங்களில் டியர் தம்பிங்கிற வார்த்தைகளை சில நோக்கிகள் போயிட்டு இருக்கு. அப்போ அந்த காலகட்டத்தில் நடந்ததுன்னா அது யாரை நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி? முத்துசாமி அவர்கள் தான் இருந்தாங்க.
ஆமா.
எல்லாராலுக்கும் பிராயச்சித்தமா தெரிஞ்சு முத்துசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு கரப்டடான ஆள் கிடையாது, மிக ஒரு சாதாரண ஒரு வழியில சேர்ந்தவருங்கிற மாதிரி தெரியும். அப்போ இதை வந்து டிபார்ட்மெண்ட்டை தாண்டி வேற யாரும் நோக்கி செல்கிறதா அந்த
ஆமா. இல்ல, இது கசிய விட்ட செய்தி தானே. அது இடி வந்து அப்பப்போ கசிய விடுற செய்திகள் எவ்வளவோ இருக்கும். இதே மாதிரி தான் மணல் கொள்ளையிலேயே ஆரம்பிச்சாங்க. மணல் கொள்ளையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னே இருக்கின்ற காலம் வந்து நாங்கள் பார்க்கவே வேண்டாம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகே வந்து இந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஜோக்கான ஒரு மனுவை வந்து தாக்கல் பண்றாங்க கோர்ட்ல. அது ஜட்ஜே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னங்க அதுக்கு முன்னால மணல் கொள்ளை கொள்ளையே கிடையாது, இதுக்கப்புறம் தான் கொள்ளையன்ற அந்த கேள்வி நிச்சயமாக இருக்கிறது. அப்போ மிக தெளிவாக இது வந்து அரசியல் காரணங்களுக்கு தான் செய்ய செய்யறாங்கன்னு தெரிகிறது. ஊழல் நடந்திருக்கா நடந்திருக்கிறது. ஆனால் அதிமுக டைம்ல நடந்த ஊழல் வந்து நாங்கள் கண்டுக்க மாட்டோம், நாங்க வந்து திமுக டைம்ல இருக்கிற ஊழல் மட்டும் தான் கண்டுக்குவோம் என்று எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இதுலயே டிஸ்ஆனஸ்டி இருக்கு. இடி அதிகாரிகள் வந்து இதுலயே வந்து ஏறத்தாழ கைக்கூலிகளாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதை தாண்டி அடுத்ததாக கசிய விடுகின்ற செய்திகள் இது நமக்கு தெரியாது இல்லையா? ஒன் செவன்டி ஃபோருக்கு மேல அது ஒன் செவன்டி ஃபோர்ன்ற இடத்த வந்து இப்ப பாருங்க, அது வந்து எங்க ரெய்டு நடந்தாலும், சென்னையில ஒரு ரெய்டு நடந்தா அங்க ஒரு ரெய்டு நடந்தா இருக்கும். இது வேலுமணி டைம்ல இருந்து பல டைம்ல வந்து பல இடங்கள்ல வந்து, ஆமா, இப்ப சார்ல்ஸ் மேர் நடந்த ரெய்டு நடந்தா அங்க நட அங்கேயும் ஒரு வீடு வச்சிருக்காரு, அங்க போவாங்க.
அந்த அப்பார்ட்மெண்ட் ஃபேமஸ்
அப்ப அந்த மாதிரி யார் எங்க ரெய்டு நடந்தாலும் ஒன் செவன்டி ஃபோருக்கு ஒரு டீம் போயிருப்போம்னு தெரியுது. இப்ப அந்த அளவுக்கு ஒரு ஏறத்தாழ ஒரு என்ன மக்களால் பயப்படுகின்ற ஒரு அட்ரஸா வந்து இப்போ ஒன் செவன்டி ஃபோர் மாதிரி இருக்குதுன்னு நான் கருதுறேன். அதுக்கு வெளியே வந்து என்னென்ன கிடைக்குதுன்ற மக்களுக்கு தெரியாது. இது விசாகனானாலும் சரி யாரானாலும் சரிங்க, இந்த மாதிரி வாட்ஸ்அப் சேப்பெல்லாம் சேட்டெல்லாம் எடுத்து அது பிரிண்ட் அவுட் எடுத்து வந்து வெளியே கொண்டு வந்து போட்டெல்லாம் போக மாட்டாங்க.
பிரிண்ட் அவுட் பண்ண வாய்ப்பு
குப்பை தொட்டிலாம் யாரும் போ போக மாட்டாங்க. அனைவருக்கும் வந்து இப்போ எப்படி டெஸ்ட்ராய் பண்ணணும், எவிடன்ஸ் எவிடன்ஸ் டெஸ்ட்ராய் பண்ணணும் தாராளமாக தெரியும். அவர்கள் பேப்பர் ஷட்டர்ஸ் வச்சிருப்பார்கள், அவர்கள் வந்து எரிப்பார்கள். இது வந்து படங்கள்லேயே காண காணுகின்ற விஷயமா இருக்கிறது. அப்போ யாருமே வந்து தம்பி நீங்கள் ஒரு என்னது ஒரு பத்து கேஸ் சரக்கை வந்து நீங்கள் நம்பர் டூ வழியாக இந்த கடைக்கு அனுப்புவோம்லாம் எவனும் எழுதி கொடுக்க போறதில்லை. அது எல்லாமே வந்து போங்கு தானுங்க. இதுவரை இடி வந்து எவ்வளவோ விசாரிச்சிருக்கிறது, எவ்வளவோ ரேட் நடந்திருக்கு. ஏதோ நூற்றுக்கு மேலான அது ஒன்று செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். ஹண்ட்ரட் ரேட் என்று கொண்டு செலிப்ரேட் பண்ணணும். அது அதுக்கு மேலே வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. இந்த இது இதுவரை என்ன ப்ராசிக்யூஷன் வந்திருக்குன்னு மட்டும் பாருங்க. செந்தில் பாலாஜியை புட்டு பிடிச்சி ஒரு வருஷம் உள்ள போட்டாங்க. அதனுடைய விளைவு என்ன? ஒன்றும் நடக்கவில்லை. இதுவரை வந்து செந்தில் பாலா பாலாஜிக்கு எதிரான கேஸு கூட அவர்களால் ப்ரொசீட் பண்ண முடியவில்லை. இந்த இதையெல்லாம் வைத்துக்கொண்டு, இந்த சர்க்கம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸை வைத்துக்கொண்டு நமக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இடி என்பது ஒரு ஏவி விடப்படுகின்ற ஒரு இயக்கமாகத்தான் இருக்குதே தவிர அது இந்த நாட்டு நலனுக்காகவோ நாட்டினுடைய பாதுகாப்புக்காகவோ செயல்படுகின்ற இயக்கம் கிடையாது. பாஜகவினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற ஒரு இயக்கத்துல வந்து ஆனஸ்ட் ஆபீசர்ஸோ இல்லை என்றால் வேலை தெரிஞ்சவனோ இருக்க மாட்டான். எல்லாமே கைக்கூலியில தான் இருப்பார்கள். அந்த கைக்கூலியில வச்சு நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுன்றதுதான் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு you know அதிகார மட்டத்துல பார்க்கும்போது அந்த மாதிரி அதிகாரிகளை வைத்துக்கொண்டு நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது என்பதுதான் முக்கியமான ஒரு செய்தியாக நான் காண்கிறேன்.
இடியோட தொடர்ந்த ரைடு, இது வரைக்கும் இடி மணல் மேல ரைடு பண்ணியிருக்காங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ரைடு பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஆனா இடி தொடர்ந்து ஒரு ஐந்து நாட்களாக இதுவே ஒரு வேலையாக கண்டினியூஸா செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாமா.
அது இடியோட இடி நிறுவனத்தில் வேலை பார்த்தவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் செஞ்சு வராங்க. இந்த தொடர் நடவடிக்கைக்கு எதுக்காக காரணமா இருக்கும் சார்? ஏன்னா இப்போ வரைக்கும் ஒரு எந்த ஒரு அறிக்கையுமே இடி சைட்ல இருந்து வரல.
ஆமா.
அதனால நம்ம நம்ம வந்து எந்த ஒரு அறிக்கையும் வைத்து நம்மளால பேசவும் முடியல. ஒரு யூகத்திலே நம்ம பேசி கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
இந்த கால நீட்டிப்பு எதுக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள் இடி?
இல்ல, இடி படித்துக் கொண்டிருக்கிறது என்றுதான் உண்மை நிலை. ஏனென்றால் இப்போ வந்து எல்லா போனையும் வாட்ச் பண்ணலாம், என்ன வேணா செய்யலாம். இப்ப இடிக்கு வந்து வானளாவிய அதிகாரம் வந்து நாடாளுமன்றம் கொடுத்திருக்கிறது.
அதிகாரம்
அப்ப எங்க வேணாலும் போய் பேங்க் அக்கௌண்ட் செக் பண்ணலாம், நீங்க உங்க வீ உங்க வீட்டுக்கு வந்து சர்ச் பண்ணலாம், எதுக்குமே தடையே கிடையாது. அப்போ இடி வந்து இது ஒரு மது என்பது அவர்களுடைய எக்ஸ்பர்டீஸாக மாற்றியிருக்கார்கள். அவருடைய ரெமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனான்சியல் இஷ்யூஸ் மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்று இருக்கிறது. அதாவது நம்ம நாட்டுக்கு தேசிய துரோகிகள் வந்து செய்கின்ற, அதாவது எஃப்ஐசிஎன் மாறுகின்ற விஷயங்கள், அதாவது foreign I mean fake Indian currency racket, இல்லை என்றால் மணி ஆக்சுவலான மணி லாண்டரிங். அதாவது இங்கிருந்து ரவுண்ட் ட்ரிப்பிங் வருது இல்லையா, இந்தியாவிலிருந்து பணம் அனுப்பி அது வந்து துபாயிலிருந்தோ வேற ஏதோ ஊர்ல இருந்தோ மௌரிஷியஸ்ல இருந்து திரும்பி வரும்போது வந்து ஏதோ ஒயிட் கரன்சியாக வருது. இதெல்லாம் தான் இடி கவனிக்க வேண்டுமே தவிர இந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. அப்படி இருந்தால் கூட இந்த அரசாங்கத்தினுடைய பார்வையில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் விட்டாங்க. அதானி ஒரு ரவுண்ட் ட்ரிப்பிங் கம்ப்ளீட்டாக விட்டாங்க. அது வந்து ப்ரூவ் பண்ண விஷயமா இருக்கிறது. அப்போ கூட அதானி வீட்டில் போய் நிற்கல. ஆனால் இங்க வந்து நிற்கிறதுக்கு காரணம் என்னவென்று பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. மதுவை பொறுத்தவரை மதுவை வைத்து தான் ஒரு அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து முறியடிக்கிறார்கள், மதுவை வைத்து தான் ஒரு ஜேஎம்எம் முறியடிக்கிறார்கள். அதே ஒரு மேட்டர் வந்து இன்னும் தீவிரமாக இங்க நடந்தால் ஒருவேளை செய்ய முடியும் என்று இருக்கிறது. ஊழல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப அந்த ஊழலை வைத்து யாரையெல்லாம் சிக்க வைக்கலாம் என்றதுதான். திமுகவோட பேரம் பேசலாமா? திமுகவோட பேரம் பேசினால் அது ஃபர்ஸ்ட் ஃபேமிலி கிட்ட போய் நின்னால் நிச்சயமாக அதுல ஏதாச்சும் நமக்கு வந்து லாபம் கிடைக்குமா? நாலு சீட் என்பது பத்து சீட் ஆக்க முடியுமா? இதெல்லாம் தான் இருக்கும். இது இடி அதிகாரிகளே அடுத்து பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சீட்டு கணக்கு வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி சார், இது வந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இடியோட ரைடு வந்து சில முக்கியஸ்தர்கள் நோக்கி போகுது. அந்த முக்கியஸ்தர்கள் வந்து இன்றைய ஆளுங்கட்சியோட முதல் குடும்பத்தை சேர்ந்த முக்கியஸ்தர்களாக கரிய அறியப்படுகிறார்கள்.
ம். ஆமா.
ஆனால் அது இப்போ வந்து அறியப்படுகிறார்கள், முன்பு இதை வச்சு எந்த தகவலும் இல்லை. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மது போதை, அதுக்கு இதுக்கு முன்னாடி ஜாபர் சாதிக் அவர்களை கைது செய்யும் போதுன்னு சொல்லி சினிமா துறையில தான் நோக்கி போனாங்க.
ம். ஆமா.
இப்பவுமே இது சினிமா துறையை நோக்கி சம்பந்தப்பட்ட சில முக்கியஸ்தர்கள் நோக்கி தான் போகுது. இது எப்படி நினைக்கிறீங்க சார்? இந்த ரெண்டு வருமானமும் அங்கதான் போய் டிராவல் பண்ணுதுன்னு கொண்டு வர பாக்குறாங்களா? இது எப்படி பாக்குறது?
இல்ல, இப்ப வந்து நீங்க ஒரு கருப்பு பணம் இருந்திருந்தால் அதை எப்படி வந்து நீங்க வெள்ளையாக்க முடியும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து ரவுண்ட் ட்ரிப்பிங் அதானியினுடைய ரூட்டு, ரெண்டாவது வந்து நிச்சயமாக சினிமா துறை, சினிமா ரீட்டைல் ட்ரேடுங்க, டெக்ஸ்டைலு இல்லை என்றால் இந்த லொட்டுலோஸ்க்கு கம்ப்யூட்டர் அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு நாலஞ்சு ட்ரேடு மூலியமாகத்தான். இல்லை என்றால் இது வேளாண்மை, சூப்பரா பண்ணிடலாம்.
ஆர்கானிக்குங்கிற ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம், ஆர்கானிக்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து ம மக்களை எல்லாம் ஏமாற்றி கொண்டு அதை ஏங்க அறுபத்தஞ்சு கோடி ஜெயலலிதா அம்மையார் பண்ணாங்க, கிரேப் வித் பண்ணாங்கன்னு சொன்னாங்க இல்லையா தொண்ணூறுகளில்.
ஏமாத்தி.
ஏறத்தாழ அதே மாதிரி என்ற இது ஒரு நாலஞ்சு செக்டர் தான் இருக்கு. இந்த செக்டர் மூலியமா தான் நீங்க வந்து பணத்தை கொண்டு வர வேண்டும். அது நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மும்பையிலிருந்து ஆரம்பிச்சு சென்னையில் ஆனாலும் சரி, ப படத்துல வந்து சினிமாவில் வந்து அதிகபட்சமாக நிச்சயமாக கருப்பணம் இருக்கிறது. அந்த கருப்பணம் தான் பல இடங்கள்ல வந்து விநியோகிக்கப்படுகிறது, பீயிங் டெப்ளாய்டு. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து லாபமாக காமிச்சிருவாங்க. லாபமாக காமிச்சா அது கம்ப்ளீட்டாக ஒயிட் ஆயிரும். இது சினிமா துறையிலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு நபர் தான் கம்ப்ளீட் அமௌண்ட்டை வந்து செக்காக இல்லை என்றால் பேங்க் மூலியமாங்கிறது கமலஹாசன் மட்டும்தான். வேற யாருமே செய்யறது கிடையாது. எல்லாம் பெரிய ஆத்மீகம் பேசுவார்கள், ஆனால் இதுல எல்லாம் அயோக்கியமாக தான் இருப்பார்கள். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அரசியல்வாதிகளை வந்து கழுவி கழுவி ஊத்துவார்கள், பாயசம் பாயசம்னு பேசுவார்கள். அவர்களும் இதே மாதிரி தான் இருக்கிறார்கள், அயோக்கியர்களாக தான் இருக்கிறார்கள். அப்போ இந்த துறை மூலியமாக செய்ய முடியும் என்று இவர்களுக்கு தெரியும். அதனால அந்த துறையில பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு எக்ஸ்பர்டீஸ் வந்திருக்கு. டெஃபினட்டா வந்து யாரையோ டார்கெட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், அதுக்கு அருகில் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இதுல இந்த லாஸ்ட் மைல் லிங்கேஜ் வந்து நிச்சயமாக நடக்காது. அதாவது ஒரு அரசியல்வாதியும் வந்து நீங்க வந்து பணம் இந்த இடத்துல வந்து என் வீட்டுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு யாரும் சொல்ல போறது இல்லை. யார் வீட்டுக்கும் வந்து இப்போ பணம் போறது கிடையாது. அப்போ அதனால வந்து இந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி தான் ரொம்ப பிரச்சனையா இருக்குது. போன்லையும் பேசுறது கிடையாது, எல்லாரும் நேரா நான் பார்த்து தான் பேசுறாங்க. இப்போ எல்லாரும் உஷாராயிட்டாங்க. வாட்ஸ்அப்ல பேசினா கூட அவர்கள் எடுத்துடுறார்கள், தகவல் எடுத்துடுறார்கள், இல்லை என்றால் பெகாசஸ் வைத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்று அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்குது. ஸோ யாருமே வந்து போன்ல கூட பேசுறது, முக்கியமான விஷயங்கள் போன்ல கூட பேசுறது இல்லை. அதனாலதான் இவர்களுக்கு வந்து கடைசி அந்த ஸ்டெப்ல வந்து நின்று இந்த நபர்கள் இருக்கல, ஒரு விசாகனை வைத்துக்கொண்டு இல்லை என்றால் உலகநாதனை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி நபர்களை வைத்துக்கொண்டு இன்னொருத்தர் வந்து இம்ப்ளிகேட் பண்ண பார்க்குறாங்க. ஒரு அரசியல்வாதியோ இல்லை என்றால் ஒரு ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை சேர்ந்த நபர்களை வந்து இம்ப்ளிகேட் பண்ண பார்க்குறார்கள். அது வந்து கோர்ட்டில் நிற்குமா அந்த கே கேஸுங்கிறது தான். It is your word against மைன்னு வரும். இப்போ நான் பார்த்ததே கிடையாது, இல்லை என்றால் இவர் கூட நான் எனக்கு ஒரு உறவும் இல்லை என்று வைத்துக் கொண்டால் நிச்சயமாக அது நடக்கவே நடக்காது. You you cannot prove that. அப்படியும் இப்போ செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது நேரடியாக இவர்கள் சென்று சந்திக்கிறது இல்லை, தூதுவர்கள் மூலிய மூலியமாக சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற விஷயம் இருக்கிறது. அந்த தூதுவர்களையும் அடுத்ததாக பிடிப்பார்கள் என்று நான் கருதுகிறேன்.
அதே மாதிரி சார், இடி இந்த ரைடை எதிர்த்து நம்ம தமிழக அரசாங்கம் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் போயிருந்தாங்க.
ஆமா
உயர்நீதிமன்றத்தில் சில கண்டனங்கள் வாங்கியிருந்தாங்க.
ஆமா
இப்போ உச்சநீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். இது என்னவா போய் முடியும்? ஏன் நம்மளுடைய தமிழக அரசாங்கமும் இந்த இடி நிறுவனமும் இந்த விஷயத்துல ஒரு தடுமாற்றமா இருக்கிற மாதிரி தெரியுதா உங்களுக்கு? எப்படி பண்ணுது சார்?
இல்ல, இது வந்து நிச்சயமாக நீங்க எங்க போய் நின்னாலும் உங்களுக்கு எதிராக தான் போகணும் இந்த கேஸ். ஏனென்றால் நீங்க என்னதான் சொன்னாலும் ஏங்க அந்த ஊர்ல அப்படி நடக்குது, இந்த ஊர்ல அப்படி இப்படி நடக்குதுன்னு சொல்லவே முடியாது. உங்க ஊர்ல வந்து ஊழல் நடக்கிறதுன்றதான் கேள்வி, நடக்கிறதா இல்லையா? அப்ப நடக்கிறது என்றால் இடி விசாரிக்கட்டும் என்பது வந்து யாருமே அதுக்கு வந்து தடையா நிக்க போறது கிடையாது. இது டைம் வாங்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து இன்னொரு பத்து மாசம், ஒன்பது மாசம், பத்து பத்து மாசம் பத்து மாசம் டைம்ல டெஃபினட்டா எலெக்ஷன் நடக்க போறது.
ஆமாம்மா சார்.
எலெக்ஷன் அறிவிப்பு பத்து மாசத்துல வந்துடும். எலெக்ஷன் அறிவிப்பு வரும் வரை கொஞ்சம் அப்படியே நீடித்தே போயிட்டு இருந்தால் நிச்சயமாக இவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் வரும் என்று பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு டிலேயிங் டாக்டிக்காகத்தான் பார்க்க வேண்டும்.
ஒரு மூத்த பத்திரிகையாளர்களுமாகட்டும் பலருமே வந்து நம்ம சொல்லப்பட ஒரு விஷயம் என்னன்னா, டூ ஜி வழக்குல திமுக ஒரு தடுமாற்றத்தை இருந்த மாதிரி இந்த டாஸ்மாக் வழக்குல, இது மண்ணில் கூட அந்த அளவுக்கு தடுமாற்றம் இல்லை, டாஸ்மாக் வழக்குல ஒரு பெரிய தடுமாற்றத்தை சந்திக்கிறாங்க. அதே மாதிரி டூ ஜி வழக்குல வந்து மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு அவங்க இறந்தாங்க, அவங்களுடைய பேரு புகழும்.
ம்.
அதே மாதிரி இந்த டாஸ்மாக் வழக்குலையும் அவங்க இலக்கு நேரிடுங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல உங்களுடைய பார்வை?
இல்ல, டூ ஜி ரொம்ப டிஃப்ரெண்டான வழக்குங்க. டூ ஜி வந்து ஜோடித்தப்பட்ட வழக்கு என்று அனைவருக்கும் தெரியும். இப்போ வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. நான் அந்த டைம்லயே சொன்னேன், டூ ஜி வந்து அதனுடைய first come first serve policy என்று எடுத்துக்கொண்டால் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் நீங்களும் வந்து நிர்வாச்சன் ச வெளியே இருந்தால் நாம ரெண்டு பேரும் ஓடி போயிட்டு அந்த விண்டோல போய் நிற்கணும். அதை டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகாமோட அதுதான் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்டு.
ஃபர்ஸ்ட்
நீங்க ஃபர்ஸ்ட் போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு அலாட்மெண்ட், நான் ஃபர்ஸ்ட் ஓடி போய் நின்னேன்னா எனக்கு அலாட்மெண்ட். இதுலயே என்னென்ன செய்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லிஃப்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறது, உண்மையில நடந்த விஷயங்க.
ஓ
லிஃப்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறது, விண்டோ வந்து க்ளோஸ் பண்றது, அந்த கிளர்க்குக்கு வந்து காசை கொடுத்து அந்த விண்டோ க்ளோஸ் பண்றது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து அங்கே நடந்திருக்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் first come first serve policy. அது ராஜா வந்து அதில் வந்து இன்டர்ஃபியர் பண்ணவில்லை. இவர் இன்னொன்று ஒரு பத்து பேரை உள்ள கொண்டு வரலான்னு தான் கொண்டு வந்தாரு. அதை வந்து திமுக என்ன நினைச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திமுக திரு திமுக இருக்கின்ற லீடர்ஷிப்பில் இருக்கின்ற சிலர் என்ன நினைச்சாரு பார்த்தீங்கன்னா, இது கனிமொழியை வந்து காலி பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணலாம் சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணாங்க. அதனாலதான் டிஃபெண்ட் பண்ணல. டிஃபெண்ட் பண்ணாதனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு பயங்கரமான ஒரு பிரச்சனையாச்சு. அது பிற்காலத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் சரி ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி பயங்கரமான பிரச்சனையாக மாறுகிறது. இது வந்து என்ன, அது அதுக்கு நடுவில் வேற ஒரு கேம்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் வந்து திமுகவை டெஸ்ட்ராய் பண்ண பார்க்குறாரு. அப்போ அந்த ஒரு விஷயம் வந்து இவர்களுக்கு தெரிஞ்ச பிறகுதான் இவர்கள் வந்து முழு மூச்சில் இறங்கி வந்து ஃபைட் பண்றாங்க. அதன் பிறகுதான் ராம் ஜெத்மலானி உள்ள வர்றதும் கனிமொழிக்கு டிஃபென்ஸாக நிற்கிறதும். அது மட்டும் சண்முகம் தான் இருந்தார், டிஆர் பாலு தான் இருக்கிறதெல்லாம் செய்து கொண்டிருந்தார் அந்த அந்த ஒரு தருணத்தில். அப்போ தான் பயங்கரமான செட்பேக் எல்லாம் வந்து கொண்டிருந்தது. அப்போ அது ஒரு கம்ப்ளீட்டான டிஃப்ரெண்ட் கேஸ். அதில் வந்து ஊழல் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா டீல்லிங்க. இப்போ ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு டீல் வருதுன்னா நிச்சயமாக அதில் ஊழல் இருக்கத்தான் செய்யும். இப்போ வந்து பிளெயின் பர்ச்சேஸ்லேருந்து ஆரம்பித்துக் கொண்டு பஸ் பர்ச்சேஸ்லேருந்து ஆரம்பித்துக் கொண்டு என்ன இருந்தாலும் அதில் வந்து ஊழல் இருக்கத்தான் செய்யும். அது வந்து ஒரு தனி கட்டா வந்து இவர்களுக்கு போயிடும். முன்னாடி காலத்துல நேராக வந்து பேக்கில் எடுத்து வந்து காசு கொடுப்பானுங்க. இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மௌரிஷியஸ்ல என்ன வேற கேமேன்ல பஹாமாஸ்ல வந்து டெபாசிட் பண்ணிடுறாங்க. உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க, நீங்க அதை ஆக்சஸ் பண்ணலாம். ஆனா இது ஆக்சஸ் பண்ணாத ஒரு முடியாத ஒரு நிலைமை ஆயிடுச்சு. ஏனென்றால் மௌரிஷியஸ் ஏறத்தால இப்போ வந்து பிஜேபியோட கண்ட்ரோல் இருக்கின்ற ஒரு நாட்டாக மாறிவிட்டது. அதனால அங்க இப்போ யாருமே வந்து அந்த அந்த பணத்தை தொட்டா டப்புன்னு பிடிச்சிருவாங்க. ஏனென்றால் மணி ட்ரையல் கிடையாது. இப்போ டூ ஜில மணி ட்ரையல் கிடையாது. ஆனால் இதுல வந்து மிக தெளிவாக மணி ட்ரையல் இவர்கள் காமித்திருவார்கள். இது வந்து ஊழல் நடக்க நடந்திருக்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. அது ஊழல் என்பது உலகமாக ஊழல் ஊழல் நடந்திருக்கின்ற ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. தாராளமாக இதுல வந்து பிடிபடுவார்கள். இதுல திமுக என்ன ஸ்டாண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நாம எப்படி அணுகிறது என்ற ஒரு ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த அது ஏன்னு பார்த்தீங்கன்னா தடுமாற்றம் தான் நிச்சயமாக. இது வந்து எந்த விதத்தை போனாலும் இது மது தானே. மது என்பது நீங்க எப்படி வந்து ஜஸ்டிஃபை பண்ண முடியும், நாங்கள் ஒழுங்காக செய்தோம் என்று எப்படி ஜஸ்டிஃபை பண்ண முடியும் என்ற பிரச்சனை இருந்தது. அதுல நிச்சயமாக ஒரு இப்போ மு க ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தமிழ்நாடை டிரான்சன் பண்ண ஒரு தலைவராக பல இடங்கள்ல வந்து தன்னையே காட்டிக் கொண்டிருந்தார். அவர் வந்து இதுல மாட்டினா எப்படி இருக்கும், அந்த ஒரு விஷயத்தினுடைய அடிப்படையில் தான் இப்போ வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் மட்டும் போய் நிற்கிறார்கள். நிச்சயமாக இதை வந்து தாராளமாக டிஃபெண்ட் பண்ணியிருக்கலாம். அதாவது எல்லா காலத்திலும் இதான் நடந்து கொண்டிருந்தது, அதைத்தான் நாங்கள் செஞ்சோம். ஊழலை ஒழித்து ஒழித்து இது எல்லாமே வந்து ஒரு ரெகுலேட் பண்ணி கொண்டு வந்த நபர்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா தான். ஜெயலலிதா தான் இந்த ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் கொண்டு வராங்க. ஜெயலலிதா தான் இந்த ரீட்டைல் லிக்கர் வெண்டிங் வந்து அரசாங்கம் செய்யணும் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதை தான் நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம், தாராளமாக சொல்லியிருக்கலாம். அது அந்த ஒரு டிஃபென்ஸ் வந்து டே ஒன்ல இருந்தே செய்திருக்கலாம். அது செய்யவில்லை. நிச்சயமாக அதுவும் இந்த மாதிரி தான் காட்சிக்குள்ளால் இருக்கின்ற அந்த வேறுபாடுகள் காரணமாகத்தான் செய்யவில்லை என்று நான் கருதுகிறேன்.
இப்போ நம்ம இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைங்கிற மாதிரி பார்க்குறோம். அமித்ஷா அவர்கள் வந்து முப்பத்தொன்பதாயிரம் கோடின்னு சொல்லியிருந்தாரு, இடி வந்து ஆயிரம் கோடின்னு சொல்லியிருந்துச்சு. இந்த நிலைமையெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இடி ரைடும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதற்கு இடையில திரு க திருமதி கனிமொழி அவர்களை வந்து அரசாங்க ரீதியாக சில பொறுப்புகளை கொடுத்து அந்த சிந்தூர் ஆப்ரேஷனை பொறுத்து ஒரு ஒரு கௌரவிச்சிருக்காங்க.
ஆமா,
பிஜேபிக்கு அல்லது மோடி அவர்களுக்கு எங்கேயும் ஒரு சாஃப்ட் கார்னர் வந்து திமுக மேல இருக்குதா சார்?
இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாதுங்க. திமுக காலி பண்ணும் என்பதுல வந்து குறியாக இருக்கிறாங்க பாஜக. இப்ப என்ன இப்ப இது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப மு க ஸ்டாலின் என்னை பொறுத்தவரை ஐடியாலஜிக்கலி வீக் லிங்காக நான் பார்த்தேன் திமுகல. ஆனால் ஐடியாலஜி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கொள்கை இடத்துல பார்த்தீங்கன்னா இவரை வந்து அதிகமாக யாருமே செஞ்சு கிடையாது திமுகல. ஒரு அண்ணாவை கொண்டு வர கொண்டாடுறதுனாலும் சரி, பெரியாரை வந்து ஒரு அரசு விழாவை வச்சு அரசு விஷயங்களுக்கு வந்து உள்ள கொண்டு வந்து அதில் ஒரு அவார்டு இது பண்ணி பல விஷயங்கள் வந்து செய்திருக்கிறார். அப்போ அந்த அளவுக்கு வந்து கூர்மையாக அந்த ஐடியாலஜியை யூஸ் பண்ணுகின்ற ஒரு மனிதராக இருக்கிறார். இப்போ இன்னைக்கு கூட இந்தியாவில் ஹிந்துத்துவாவுக்கு எதிராக இருக்கின்ற என்ன ஒரு ஐடியாலஜின்னு பார்த்தீங்கன்னா திராவிடம் தான் இருக்கிறது, வேற ஒண்ணுமே கிடையாது. திராவிட மாடல் மட்டும்தான் இருக்கிறது. அப்போ அந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். அப்போ திமுக காலி பண்ணும்ன்றதுல ரெண்டு பேருக்கு மாற்றுக்கருத்து இருக்க முடியாது. பட் இதுல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு முதல் முறையாக, இன்னைக்குன்னு கிடையாது, ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி இருக்கின்ற முதல் முறையாக எதிர்கட்சிகள் வந்து எதிர்கட்சிகள் கிடையாது, எதிர்கட்சிகள் வந்து தேச துரோகிகள் கிடையாது என்ற இடத்துக்கு வந்து மோடி இறங்கி வந்திருக்கிறார். அப்ப அதனுடைய விளைவாகத்தான் ஒரு கனிமொழி ஆனாலும் சரி, இல்லை சுப்ரியா சூலே ஆனாலும் சரி, சசி தரூர் ஆனாலும் சரி, இவரு ஜா ஆனாலும் சரி, இவர்கள் மனோஜ்குமார் ஜா ஆனாலும் சரி, இவர்களை எல்லாம் வந்து அரவணைத்து கொண்டு கொண்டு போகக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து மோடி வந்திருக்கிறார். இது பெரிய ஒரு கிளைம் டவுனாக பார்க்கிறேன். இல்லை என்றால் பிஜேபி காரர்கள் மட்டும்தான் செல்வார்கள். இப்போ நீங்க முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் ரெண்டு மா மாசம் முன்னாடி இலங்கையில வந்து ஒரு மீடியா செமினார் ஒன்று நடக்கிறது. அதாவது சவுத் ஏஷியன் மீடியானதெல்லாம் போட்டு எல்லாம் கம்ப்ளீட்டா சங்கி ஆளுகள் தான். அதுலேயும் அந்த பால்கி சர்மா, அந்த சித்தாந்த் சீபல், இந்த மாதிரி கம்ப்ளீட் கோதி மீடியானுடைய ஆட்கள் மட்டும்தான் அங்கே போறாங்க. ஆஹ் இலங்கை தெரிந்த நபர்கள் யாருமே கிடையாது. நான் கூட இதுக்கு முன்னாடி ஒரு தருணத்தில் வந்து அங்க இருந்த ஒரு காரணத்தால் வந்து அங்க இந்தியன் ஹை கமிஷன் வந்து என்னை விളിத்தது. இந்த மாதிரியான ஒரு ஒரு கூட்டத்துக்கு. அதுல பார்த்தாலும் கம்ப்ளீட்டா கோதி ஆளுங்க தான் உட்காந்துருக்காங்க. இவர்கள்லாம் டெல்லியில வந்திருக்காங்களாமா, சரி நான் குடும்பன்றதெல்லாம் வந்து விழித்தார்கள். அப்ப எல்லாத்துக்குமே மீடியா உட்பட இருக்கின்ற எல்லா விஷயங்களுக்குமே வந்து இவர்களுடைய ஆட்களை மட்டும் யூஸ் பண்ணுகின்ற ஒரு பாஜக இன்னைக்கு பேக் ஃபுட்ல இருக்கிறதுனால இறங்கி வந்து கொண்டு இதை செய்கிறார்கள். அதே மாதிரி இஸ்லாமியர்களை வந்து ஏறத்தாழ பதினெட்டு சதவீதம் இஸ்லாமியர்கள் வந்து இந்த குரூப்ல இருக்காங்க, இந்த குழுவில் இருக்காங்க. அதுவும் என்ன, ஒரு இஸ்லாமிய எம்பி இல்லாத ஒரு கட்சி வந்து இஸ்லாமியர்களை வந்து இந்த குழுவில் அனுப்ப வேண்டும் என்றால் அவர்கள் எந்த அளவுக்கு இறங்கி வந்திருக்க வேண்டும் என்று நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்போ ஒரு மனமாற்றம் நடக்குதோ என்று ஏர்லி டேஸ், பட் மனமாற்றம் நடக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஸோ திமுக காலி பண்ணும் என்றதில் வந்து குறியாக இருப்பார்கள். பட் அதே நேரத்தில் இவர்களை வைத்துக்கொண்டு நம்ம ஏதாச்சும் ஆதாயம் செய்ய முடியும் என்றால், கிடைக்கும் என்றால் நிச்சயமாக அதுவும் செய்வார்கள்.
இறுதியாக ஒரு கேள்வி சார், இந்த ed raid TASMAC மேல் நடந்துட்டு இருக்கு, இதுல காம்ப்ரமைஸ் பிஜேபி சைட்ல இருந்து திமுக போகுமா, இல்ல திமுக பிஜேபி சைட்ல காம்ப்ரமைஸ் பண்ண தயாரா இருக்குமா சார்?
அது என்ன எவிடன்ஸ் கிடைக்கும் என்று பொறுத்து தான் இருக்கும். அதாவது இப்போ எவிடன்ஸ் வந்து ஏறத்தாழ ஃபர்ஸ்ட் ஃபேமிலி கிட்ட போயிருந்துச்சுன்னா நிச்சயமாக திமுக வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கும். அவர்களுக்கு தெரியும் என்ன போய் கொண்டிருக்கிறதுன்னு அவர்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் வந்து அங்கே போக முடியவில்லை என்றால், அதாவது யாருமே மெத்தனமாக இருக்கவில்லை என்றால் நிச்சயமாக ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது பாட்டில் இங்கே ஓடிட்டே இருக்கும், நாலு பேர் அரெஸ்ட் பண்ணுவாங்க, உள்ள போடுவாங்க, வெளியே வருவாங்க, பெயில வருவாங்க, இந்த கேஸ் போய்கொண்டே இருக்கும். நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கேஸ்ல வந்து இடி கேஸ்ல வந்து அரசியல்வாதிகள் மேல இருக்கின்ற கேஸ் எல்லாமே எதிர்கட்சி மேலதான். அதுல வந்து ஒரு டிசிஷனுமே கிடையாது இதுவரை. யாருமே இன்னும் ஜெயிலுக்கு போகவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நான் ஆரம்பிச்ச கேஸ்களை தான் பேசி கொண்டிருக்கிறேன். அதாவது இவர்களுக்கு வானளாவிய அதிகாரம் வந்து எடுத்து கொடுக்க கொடுத்த பிறகு நடந்த விஷயங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா யாருமே ஜெயிலுக்கு போகல, எல்லாம் கம்ஃபர்டபுளா இருப்பாங்க. முன்னாடியெல்லாம் பயந்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், இடி ரைடு, ஐடி ரைடுலாம் சொன்னாங்க, பயப்படுங்க பயப்படுவாங்க. இப்போ பயம்லாம் கிடையாது. ஆ வந்துட்டாங்களாப்பா காஃபி கொடுப்பாங்கிற ரேஞ்சில் தான் இருக்காங்க இப்போ. அது எவிடன்ஸை பொறுத்து தான் இருக்கும்னு நான் கருதுகிறேன். எலக்ட்ரானிக் ஆனாலும் சரி, பாக்கி விஷயங்களானாலும் சரி, இதுல எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உஷாராக தான் இருந்திருக்கிறார்கள். இல்லை என்றால் மெத்தனம் இருக்கு. அதாவது நம்மளை யாரும் ஒன்றும் டச் பண்ண முடியாதுன்ற மெத்தனம் சில தலைவர்களுக்கு இருக்கிறது. அந்த தலைவர்கள் மேல ஏதாச்சும் எவிடன்ஸ் கிடைச்சால் மட்டும்தான் நிச்சயமாக அது ஒரு பிரச்சனையாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
மிக்க நன்றி சார், நேரத்தை கருத்து.
நன்றி நன்றி.